திமுகவின் முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் தற்சமயம் ஜாமீன் பெறுவதற்காக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களில் எடுத்து வைத்திருந்த வாதங்களை பற்றி நாம் பார்க்கலாம். அமலாக்கத்துறை நேற்று அவருடைய வாதங்களை தள்ளுபடி செய்து மீண்டும் அவருக்கு காவலை நீட்டிச்சிருக்காங்க. ஸோ நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேள்வியின் மூலமாக லெப்ட் ரைட் வாங்கினார். அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், அமலாக்கத்துறை அடுத்து அதிர்ச்சி. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா? முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஆதாரங்கள் எல்லாம் ஜோடிக்கப்பட்டது அல்ல என்று அனைத்தும் உண்மையானவை என அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் வாதம் வைத்து செந்தில் பாலாஜிக்கு அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி பணம் வாங்கிய குற்றச்சாட்டில் சட்டவிரோத பண பரிமாற்ற நடைபெற்றதாக கூறிய அமலாக்கத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியை கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்தனர். அடுத்தடுத்து செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் அவர்கள் இன்னும் ஜாமீன் இது சரண்டர் ஆகாததுனால செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குங்க. செந்தில் பாலாஜியை வழக்கை பொறுத்தவரை பண மோசடி சட்டத்தின் 2022 பிரிவு 41 குற்றம் சாட்டவர்கள் தன் மீது போடக்கூட இருக்கிய அனைத்து வழக்குகளுக்கும் அவர் மீது சுற்றப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கும் அவர்தான் குற்றவாளி இல்லை என்பதற்கு தகுந்த விளக்கமும் அதற்கான ஆதாரமும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார். அப்படி குற்றம் ஆதாரம் எதுவுமே கொடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு ஜாமீன் கிடைக்காது. ஸோ தற்சமயம் ஜாமீனுக்கு வேலியாக இருந்த அவருடைய அமைச்சர் பதவியை தூக்கி போட்டார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் எம்எல்ஏ மக்களுடைய பிரதிநிதியாக இருப்பது. ஸோ அந்த எம்எல்ஏ பதவியையும் அவர் ராஜினாமா செய்தால் மட்டுமே அவருக்கு ஜாமீன் தர முடியும் என்று செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய வழக்கறிஞர்கள் வட்டாரத்தில் இந்த தகவல் வெளியாகி கொண்டிருக்குங்க. ஸோ தற்சமயம் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே இருக்கக்கூடிய சாட்சிகளை கலைக்க மாட்டார் என்பதற்காக நீதிமன்றத்தில் நம்பிக்கை கொடுக்க வேண்டும். நீதிமன்றம் செந்தில் பாலாஜி மீது நம்பிக்கை கொண்டால் மட்டுமே ஜாமீன் வழக்கானது வழங்கப்படும். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு ஒரு உகந்ததாக இருக்கும் அப்படின்றது ஒரு தகவலாக இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து துறையில் 67,000 கோடி வரை லஞ்சமாக பெற்றிருப்பது இந்த ஊழல் வழக்கில் செந்தில் பாலாஜி அவர்களும் முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய அவருடைய தம்பி அசோக். ஸோ இது இரண்டு காரணங்களால் அவருடைய ஜாமீன் வழக்கு தள்ளி தள்ளி போகுதுங்க. ஸோ இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஜாமீன் கிடைப்பதற்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. அவர் தன்னுடைய எம்எல்ஏ பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு நாடாளுமன்ற தேர்தல் கரூர் தொகுதியில் திமுக சார்பில் நின்று வெற்றி அடைவார் என்று நிறைய பேர் நம்பிட்டுருக்காங்க. கோயில்லையும் வேண்டுதல் வச்சுருக்காங்க. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம், அடுத்தடுத்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா முடியாதான்றதை தகவலை பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.